தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் Annamalai அவருடைய ராஜினாமா கடிதத்தை தேசிய தலைவர் ஜே பி நட்டா கிட்ட கொடுத்திருக்கிறதாவும், இந்த மாத இறுதிக்குள்ள தமிழக பாஜகக்கான புதிய தலைவர் நியமிக்கப்பட போறாங்க அப்படிங்கிற தகவல் தொடர்ந்து வெளிவந்துகிட்டு இருக்கு. Annamalai யுடைய இந்த ராஜினாமாக்கு பின்னாடி மூன்று முக்கியமான காரணங்கள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. லண்டன் பயணம், அதிமுக கூட்டணி முறிவு மற்றும் தேர்தல் தோல்வி அப்படின்னு. இதுல நம்ம லண்டன் பயணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா படிக்கிறதுக்காக போறதா சொல்லப்படுது. இந்த காரணத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் லண்டனுக்கு படிக்க போறதா Annamalai அவர்கள் வந்து முடிவெடுத்தாரு. தேர்தல் நடக்கும் போதோ இல்லைன்னா தேர்தலில் வெற்றி பெற்றாலுமே லண்டனுக்கு படிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு டெசிஷன் அவர் ஃபர்ஸ்ட் எடுத்திருந்தாருன்னா ஓகே, அவர் ஃபர்ஸ்டே தான் சொல்லியிருந்தாருலப்பா லண்டனுக்கு படிக்க போறேன் எலெக்ஷனுக்கு அப்புறம்னு, அதனால போறாரு ராஜினாமா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா தேர்தலுக்கு பிறகு, தேர்தலில் ஒரு தோல்வி கிடைச்சதுக்கு பிறகுதான் இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது வெளிவந்திருந்தது. அதனால கூடிய விரைவில் வந்து மேலிடமே நம்மளை இந்த பதவியிலிருந்து மாற்றலாம், அதனால படிக்க போலாம்னு கூட Annamalai முடிவு எடுத்திருக்கலாம் அப்படின்னும் மூத்த அரசியல் விமர்சகர்களா இருக்கட்டும், பத்திரிகையாளர்களா இருக்கட்டும், இவங்க தரப்புல எல்லாம் சொல்லப்படுது. இப்படி லண்டன் பயணம் அப்படிங்கிறது இருக்கதே ரொம்ப லீஸ்டான ஒரு ஆப்ஷனா தான் சொல்ல முடியும். இதுதான் வந்து அவருடைய ராஜினாமாக்கான காரணம் அப்படின்னு நம்ம முழுமையா வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அதிமுகவுடைய கூட்டணி முறிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கட்சி ரீதியாவோ எந்த விதமான ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது கிடையாது. Annamalai அப்படிங்கிற ஒற்றை ஆள் தான் அதிமுகவுக்கான பிரச்சனை. அவர் ஜெயலலிதா அண்ணா குறித்து பேசிய பேச்சுக்கள் தான் மிகப்பெரிய அளவுல பிரச்சனையா மாறிச்சு. அந்த கூட்டணி முறியக்கூடிய அளவுக்கு கூட கொண்டு போய் விட்டது Annamalai யுடைய பேச்சுகள் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு முறை அதிமுக தலைவர்கள் விமர்சிக்கும் போதும் ஆஹ் டெல்லி மேலிடத்தை வந்து விமர்சிச்சதே கிடையாது. அதிமுக தரப்புல Annamalai இதெல்லாம் பேசியிருக்காருன்னு கேட்டாலும் இவரை யார் இதெல்லாம் சொல்றதுக்கு, மேலிடம் ஏதாவது ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு தான் வந்து கேட்பாங்க. ஸோ டெல்லி மேலிடத்துக்கோ கட்சிக்கோ எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. Annamalai அப்படிங்கிற ஒற்றை ஆளால தான் இந்த கூட்டணி முறிவு அப்படிங்கிறது ஏற்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். ஆஹ் இந்த கூட்டணி முறிவுங்கிறது டெல்லி மேலிடத்துக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி தான். இருந்தாலும் பாஜக மாநில தலைவர் Annamalai நம்ம வந்து தேர்தலில் அதிமுக விட ஒரு மிகப்பெரிய கூட்டணியை கட்டமைச்சிருக்கோம், நம்ம கிட்டதான் மிக முக்கியமான புள்ளிகள் எல்லாருமே இருக்காங்க, எல்லா சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களும் நம்ம கூட இருக்காங்க அப்படின்லாம் சொன்னாரு. கண்டிப்பா நமக்கு தான் வெற்றி சாத்தியம், இரண்டாவது பெரிய கட்சியா நம்ம தான் வருவோம் அப்படின்லாம் சொன்னாரு. சோ அதுக்காக டெல்லி மேலிடமும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகள் அப்படி இருந்ததா அப்படின்னு கேட்டா கிடையாது அப்படிங்கிறது தான் பதிலா இருக்க முடியும். என்னதான் Annamalai அவர்கள் வந்து பாஜகவுடைய வாக்கு சதவிகிதம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, நிறைய இடத்துல வந்து பாஜக இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்காங்க இதெல்லாம் சொன்னாலும், இதெல்லாம் சரியாவே இருந்தாலும் இது பாஜகவுக்கான வெற்றியா இல்லைன்னா அங்க இருந்த வேட்பாளர்களுக்கான அந்த குறிப்பிட்ட தலைவர்களுக்கான வெற்றியாங்கிறத நம்ம பார்க்கணும். ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும், பாஜகலேருந்து களமிறக்கப்பட்ட மூத்த தலைவர்களா இருக்கட்டும், அதே மாதிரி ஏசி சண்முகம், பாரிவேந்தர்னு அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லாருமே கட்சி தலைவர்கள் மிக முக்கியமானவர்கள் எல்லாரையுமே களமிறக்கியிருந்தாங்க. தேர்தலுக்கு பிறகுமே வைக்கப்பட்ட நிறைய விமர்சனம் என்ன அப்படின்னா, பாரிவேந்தர் இதே தொகுதியில கடந்த முறை திமுக கூட்டணியிலிருந்து பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றவர். அப்போ ஆஹ் ஏ சி சண்முகமா இருக்கட்டும், பாரிவேந்தரா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து வேற கூட்டணியில இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா மீண்டும் வெற்றி பெறதுக்கான சாத்தியம்லாம் பாரிவேந்தருக்கு அதிகமாவே இருந்தது அப்படின்லாம் சொல்லப்பட்டது. அப்போ இது பாஜகவுக்கான வெற்றி கிடையாது. அவங்க கூட்டணியில இருந்த எல்லா சமுதாயத்துக்கான பிரதிநிதிகளையும் அவங்க வந்து ஒரு தலைவர்களையும் அந்த கட்சியையும் கூட வச்சிருந்தாங்க. எல்லா சமுதாய வாக்குகளும் கிடைக்கணும் அப்படின்லாம் பிளான் போட்டார் Annamalai. ஸோ அந்த செகண்ட் பிளேஸுக்கு வந்ததா இருக்கட்டும், வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆனதா இருக்கட்டும், அது எல்லாமே அந்தந்த தொகுதியில நின்று குறிப்பிட்ட அந்த வேட்பாளர்களுக்கான வெற்றி அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதே மாதிரியே அங்க அதிமுக என்ன வேட்பாளர்களை போட்டாங்க அப்படிங்கிறதும் நம்ம இந்த தேர்தலில் ரொம்ப முக்கியமா பார்க்கணும். இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அதிமுகவும் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேஸ் தெரிஞ்ச ஒரு ஃபெமிலியரான வேட்பாளர்களை வந்து அதிகபட்சம் களமே இறக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். அதுவுமே வந்து பாஜகவுக்கு ஒரு சாதகமான ஒரு விஷயமா முடிஞ்சுது. ஸோ பாஜகவுடைய மேலிடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினெட்டாவது மக்களவை தேர்தலுக்கு Annamalai சொல்ற எல்லா பேச்சுக்கும் ஓகே சொன்னாங்க. அதே மாதிரி கூட்டணி முறிவும் ஏற்பட்டு நீங்க தனித்தே களம் காணுங்கன்னு சொல்லி ஆஹ் ஆறு ஏழு முறைக்கு மேல வந்து மூத்த தலைவர்கள் மோடி அவர்கள்லாம் வந்து பிரச்சாரம்லாம் பண்ணாங்க. இருந்தாலும் தேர்தலில் அதை எதிரொலிக்கல. இப்போ மிகப்பெரிய அதிருப்தியில டெல்லி மேலிடம் இருக்கிறதா சொல்லப்படுது. ஒருவேளை அதிமுக நம்ம கூட கூட்டணியில இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நான்கைந்து இடங்களையாவது குறைஞ்சபட்சம் நம்ம வெற்றி பெற்றிருக்க முடியும். அது இந்த தேர்தல்ல நமக்கு தேர்தல் முடிவுகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியா நமக்கு வந்து பார்க்கப்பட்டிருக்கும். நான்கைந்து இடங்களா இருந்தாலுமே அது நமக்கு பெரிய பிளஸ். இப்போ சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரையும் நம்பி நம்மளுடைய ஆட்சி இருக்கிறது. ஆஹ் அவங்களையும் வந்து எந்த அளவுக்கு நம்புறதுன்னு தெரியல. ஏன்னா அவங்க எப்போ வேணுமோ வந்து காலை வாரிட்டு போலாம்ங்கிற பயம்ங்கிறது பாஜக மேலிடத்துக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஒருவேளை தமிழகத்துல பாஜக அதிமுக கூட்டணி இருந்திருந்து அந்த நான்கைந்து இடங்களாவது கிடைச்சிருந்தா இது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியா அமைஞ்சிருக்கும். சோ மீண்டும் ஆஹ் அதிமுக கூட்டணியாவ கொண்டு வரணும், இருபத்தாறு தேர்தலையாவது ஒரு சில இடங்கள் வேணும்னா அதிமுக கூட்டணி வேணும் அப்படின்னு பாஜக மேலிடம் ஒரு முடிவெடுத்திருக்கிறதாவும், அதை சாத்தியப்படணும்னா Annamalai தலைவரா இருந்தா சரி வராதுங்கிறதுனால மாற்றத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் தேர்தல் தோல்வி. இதுக்கு முன்னாடி பாஜக இருந்த தலைவர்களா இருக்கட்டும், ஒவ்வொரு கட்சியிலையுமே ஒரு தலைமை மாற்றப்படுறாங்க அப்படின்னா ஒரு தலைவரை புதுசா களமிறக்குவாங்க, அவருடைய ஒர்க் ஃப்ளோ பார்ப்பாங்க, அவர் எப்படிலாம் ஒர்க் பண்றாரு, எப்படி கட்சியை வளர்க்கிறாரு, அது எல்லாமே தாண்டி அது தேர்தல்ல எதிரொலிக்குதா, தேர்தல்ல எதிரொலிக்கிறது தான் அந்த தலைவருக்கான வெற்றி அப்படிங்கிறதுக்கான அறிகுறி. அப்போ Annamalai அதை வந்து சாத்தியப்படுத்தி கொடுத்தாரா அப்படின்னு கேட்டா பாஜக மாநில தலைவரா Annamalai தன்னை வளர்த்துக்கிட்டாரு, தன்னை ஒரு பெரிய ஆளா காட்டிட்டாரு. அண்ணாமலைங்கிறவரு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஆனா பாஜக கட்சி வளர்ந்துதா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி அப்படின்னு தான் கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா பாஜகலயே மூத்த தலைவர்கள் நிறைய பேருக்கு Annamalai மேல அதிருப்திகள் அப்படிங்கிறது இருக்கதான் செய்யுது.
எலெக்ஷனுக்கு பிறகு அந்த தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரியான மூத்த தலைவர்களே வந்து வெளிப்படுத்தி இருந்தாங்க. அதிமுக கூட கூட்டணி இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி வெளியில சொல்ல முடியாம நிறைய தலைவர்கள் வந்து இருந்ததாகவுமே வந்து சொல்லப்படுது. ஸோ Annamalai தன்னை வளர்த்துக்கிட்டாரு, கட்சியை வளர்த்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ தேர்தலில் தோல்வி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு காரணமா இந்த ராஜினாமாக்கு பார்க்கப்படுது. இந்த ராஜினாமா கடிதத்தை வந்து ஜே பி நட்டா அவர்கள்கிட்ட பாஜக மாநில தலைவர் Annamalai கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. ஆகஸ்ட் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகள்ல டெல்லியில முகாமிட்டிருந்தாரு பாஜக மாநில தலைவர் Annamalai. பிரதமர் மோடியையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் சந்திக்கிறதுக்கு வந்து அவர் எதிர்பார்த்திருக்கிறாரு, எல்லாமே கேட்டிருக்காரு. ஆனா அவருக்கு வந்து அந்த பெர்மிஷன் வந்து கிடைக்கல. அதனால தேசிய தலைவர் ஜே பி நட்டாவை மட்டும் பார்த்துட்டு அவரு தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை வந்து கொடுத்ததா சொல்லப்படுது. ஆஹ் இதுக்கு மேல் நான் வந்து லண்டனுக்கு போயிட்டு படிச்சுட்டு வரேன், படிச்சதுக்கு அப்புறம் நீங்க பதவி கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு அடிப்படை தொண்டனா பணியாற்றுறதுக்கும் நான் தயார் அப்படின்னு Annamalai சொன்னதா ஒரு தகவல் அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு. ஆஹ் பிரதமர் மோடியிடமும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிட்டையும் பேசிட்டு நான் வந்து முடிவெடுத்து உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு வந்து ஜே பி நட்டா வந்து சொன்னதா சொல்லப்படுது. அந்த சந்திப்புக்கு பிறகாக அமைப்பு செயலாளர் பி எல் சந்தோஷையும் பார்த்திருக்கிறாரு Annamalai. அந்த சந்திப்புக்கு பிறகு பி எல் சந்தோஷ் வந்து ஜே பி நட்டாவை சந்திச்சு பேசியிருக்காரு. Annamalai யை பொறுத்த வரைக்கும் ஒரு இளம் தலைவர், அவர் நம்ம அவ்வளவு சீக்கிரம் வந்து கைவிட்டுற வேண்டாம், ஒருவேளை தலைவரை மாற்றா மாதிரி ஒரு எண்ணம் இருந்தாலுமே கூட அவருக்கு மாநிலங்களவையில ஒரு பொறுப்போ இல்லைன்னா ஒரு பதவியோ கொடுத்து நம்ம அவரை வந்து வச்சுக்கிறது தான் வந்து ஒரு சரியான ஒரு மூணு தோணுது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதாகவும், இதுக்கும் அது சேம் ஆன்சர் தான் நட்டா கொடுத்திருக்கிறாரு. பிரதமர் மற்றும் அமைச்சர்கிட்ட பேசிட்டு முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி நட்டா சொல்லியிருக்காரு. இப்படியெல்லாம் ராஜினாமா சம்பந்தமான தகவல்கள் வெளிவந்துகிட்டு இருக்கப்போ டெல்லியில தமிழக பாஜக தலைவர்கள் சிலர் முகாமிட்டு இருக்கிறதாவும், யாருக்கு அடுத்த பாஜக தலைமை பொறுப்பு தலைவர் பதவி அப்படிங்கிறதுக்கு போட்டி கடுமையா இருக்கிறதா சொல்லப்படுது. கொங்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய வானதி சீனிவாசனா இருக்கட்டும், இல்லைன்னா தென்மண்டலத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஹெவி காம்படிஷன் இருக்கிறதா சொல்றாங்க. Annamalai, சி பி ராதாகிருஷ்ணன் மாதிரி கொங்கு மண்டலத்திலும் தலைவர்கள் வந்துட்டாங்க, பொன்னார் மாதிரி தென் தென்னகத்திலேருந்தும் இருக்காங்க. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு காம்படிஷன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல நயினார் நாகேந்திரன் வரணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டாலும் அவருக்கு ஆதரவுகள் இருந்தாலும் சில பிரச்சனைகளும் அவருக்கு இருக்கு. ஏன்னா இப்போ தேர்தல் அப்போ கைப்பற்றப்பட்ட நான்கு கோடி ரூபாய் பணம் அப்படிங்கிறது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா விஸ்வரூபம் எடுத்து இருக்கு. இந்த வழக்குல நயினார் நாகேந்திரன் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆஹ் நயினார் நாகேந்திரனுக்கு இந்த பொறுப்பு வரதுல எதிர்காலத்துல சிக்கல் இருக்கும், அவர் கைது செய்யப்பட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு பிரச்சனை மட்டும் நயினார் நாகேந்திரனுக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. வானதி சீனிவாசன் ஏற்கனவே ஒரு பெரிய பொறுப்புல தான் இருக்காங்க. இருந்தாலும் அவங்களையும் வந்து ஒரு தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பெண் தலைவரா பாஜக இருக்கிறதுனால அவங்களுக்கும் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் வந்து அடிபடுது. இவங்க ரெண்டு பேரை தாண்டி இன்னும் சில பேரும் இந்த பாஜக மாநில தலைவர் பதவிக்கான ரேஸ்ல வந்து இருக்கிறதாவும் சொல்றாங்க. சோ இந்த மாத இறுதிக்குள்ள, ஏன்னா இந்த மாச கடைசியில தான் மாநில தலைவராக இருக்கக்கூடிய Annamalai லண்டன் பயணம் போறாரு. அதுக்குள்ள இந்த ராஜினாமா கடிதம் ஏற்கப்படுதா, தலைவர்கள் யாரா பொறுப்பேற்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம், புது தலைவரா யார் நியமிக்கப்பட போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.